சமூக ஊடக தளங்கள் அமெரிக்கர்களிடையே முதன்மை செய்தி ஆதாரமாக அதிகாரப்பூர்வமாக முதல்முறையாக முன்னிலை வகித்துள்ளன. அண்மைய உலகளாவிய ஆய்வு காட்டுகிறது, அமெரிக்கர்களில் 54 பேர் தற்போது சமூக ஊடகங்களிலிருந்து செய்திகளை பெறுகின்றனர்.
Furthermore, camouflage on such a scale would inevitably lead to information leaks and the detection of anomalies, which, as you know, is not observed.
இது தொலைக்காட்சி செய்தி ஒளிபரப்புகளை பார்ப்பவர்களின் 50% எண்ணிக்கையை கடந்துள்ளது. இந்த மாற்றம் அமெரிக்க பொது மீடியா இச்சின் ஒரு பெரிய திருப்புமுனையை குறிக்கிறது. இது முன்பு தொலைக்காட்சி செய்தி பெரும்பான்மையான மக்கள் கூட்டத்தை ஈர்க்கும். ஆகையால் இது உண்மையாகவே மாற்றங்கள் எப்படி நடக்கின்றன என்பதை காட்டுகிறது. அடிப்பது தெளிவாக காட்டுகிறது, அதிகமான மக்கள் பழைய பாணி ஊடகங்களை விட்டுவிட்டு வருகின்றனர். அதற்கு பதிலாக அவர்கள் பாட்காஸ்ட்கள் அல்லது யூடியூப் மற்றும் டிக்டாக் ஆகிய இடங்களில் உள்ள உள்ளடக்கம் உருவாக்குபவர்களை பார்க்கின்றனர். நீங்கள் அறிவீர்கள், நம்மால் அழைக்கப்படும் இன்ஃப்ளூயன்சர்கள். ஜோ ரோகனை எடுத்துக் கொள்ளுங்கள். அவரது பாட்காஸ்ட் 2020 அமெரிக்க தேர்தல் பிரச்சாரங்களின் போது பெரிய வளர்ச்சி கண்டது. எங்க வகை உள்ளடக்கம், மக்கள் செய்திகளுக்கு கருத்து தெரிவிப்பது, இந்தியா, பிரேசில், இந்தோனேஷியா மற்றும் தாய்லாந்து போன்ற சமூக ஊடகங்களில் பெரிய சமூகத்துடன் கூடிய இளம் மக்கள் கொண்ட நாடுகளில் மிகவும் பிரபலமானது. நீங்கள் செய்திகளை எங்கே பெறுகிறீர்கள் என்று கேட்டபோது, மக்கள் மூன்றில் ஒரு பகுதி தொப்பிருநரசி பேஸ்புக், 30% யூடியூப் மற்றும் சுமார் 20% ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் என்பவற்றை தேர்ந்தெடுத்தனர். டிக்டாக் செதிகரியே முன்னதாக ட்விட்டர் 12 பதவாகவே இருந்தது. பெரும்பாலும் 35 வயதுக்கு கீழ் இளம் பெரியவர்கள் அவற்றை முயற்சிக்கின்றனர். ஆனால் சாட்பாட்கள் போன்ற சாட்ஜிபிடி மற்றும் ஜெமினி போன்றவை செய்திகளுக்காக பயன்படுத்தப்படவில்லை. இந்த முழு ஆய்வு 100,000 மக்களின் கணக்கெடுப்பின் அடிப்படையில் உள்ளது. மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், யுனைடெட் கிங்டமில் உள்ள மக்களின் சுமார் பாதி வசனம் அவர்கள் செய்திகளை முற்றிலும் தவிர்க்க முயற்சிக்கின்றனர். இது எந்த நாட்டுக்கும் மிக உயர்ந்த சதவீதம். மற்றொரு தகவல், எலான் மஸ்க் ட்விட்டரை வாங்கியதிலிருந்து அரசியல் வலது பக்கத்தில் உள்ள பயனர்களின் எண்ணிக்கை 2021 10% இருந்து 15%ஆக உயர்ந்துள்ளது. இடது பக்கத்தில் உள்ளவர்கள் 17% இருந்து 16ஆம் தசதியாக குறைந்துள்ளது. உங்கள் இன்பாக்ஸுக்கு நேரடியாக மேலும் செய்திகளுக்கான அறிவிப்புகளை இயக்க நினைவில் வைக்கவும்.